இல்லை, எனக்கு புரியல, நீங்களாம் எதுக்கு சாமிகிட்ட நேர்ந்துக்கிட்டு மாலை போட்டுட்டு இருக்கீங்க? சாமிகிட்ட வேண்டிக்கிட்டு கழுத்தில் மாலையை தூக்கி போட்டால் நீ நினச்செல்லாம் நடக்கும்னு நினச்சிட்டு இருக்கியா? வணக்கம் மக்களே, இந்த வீடியோ யாருக்கான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தசராவுக்கு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு மாலையை போட்டுட்டு மூளை இல்லாதவன் மாதிரி தற்குறி மாதிரி வேலை பார்க்குற ஒரு சிலருக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வனபத்திர காளியம்மன் வேஷம் போட்டிருக்காருல, இவர் வந்து தசராக்கு 5 வருஷமாக மாலை போட்டு வேஷம் கட்டிட்டு இருக்காரு. ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாலை போடுற எல்லாருமே சாமி ஆடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு சிலர் மட்டும்தான் சாமி ஆடுவாங்க. காளி வேஷம் போடுறவங்களும் அதே மாதிரி தான். ஒரு சிலருக்கு சாமி வரும், ஒரு சிலருக்கு சாமி வராது. இந்த வீடியோவில் வனபத்திர காளியம்மன் வேஷம் போட்டிருக்காருல, அவருக்கும் சாமி வரல. அதனால இவங்க ஊர்ல எல்லாருமே என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இவருக்கு சாமி வரல அப்படிங்கிறத ஒரு மாதிரி இழிவுபடுத்தி அவர் மனசு கஷ்டப்படுற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அவர் ஊர்ல மட்டும் இல்லை, அவரோட தசரா குழுலையுமே அந்த மாதிரி தான் பேசியிருக்காங்க. 5 வருஷமா மாலை போட்டு வேஷம் கட்டுறான், இன்னும் சாமி வரலங்கிற மாதிரி ரொம்ப அவர் மன கஷ்டத்துக்கு உள்ளாகிற மாதிரி அவரை ரொம்ப கஷ்டப்படுத்தி பேசியிருக்காங்க. பொதுவாக தசராக்கு எல்லாருமே மாலை போடுறது பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபேமிலிலேயோ இல்லை அவங்களுக்கு பர்சனலாக இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சரியாகணும் அப்படிங்கிறதுனால தான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு மாலை போடுவாங்க. அப்படிதான் இவரும் மாலை போட்டிருக்காரு. ஆனால் மாலை போட்டு வந்ததுக்கப்புறமும் இந்த பிரச்சனை இவருக்கு. இவர் ஊரில் அப்படின்னு இல்லை, நிறைய இடங்கள்ல இப்படிதான். ஒருத்தங்களுக்கு சாமி வரும், ஒருத்தங்களுக்கு வராது. சாமி வராதவங்கள ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மன கஷ்டப்படுற மாதிரி ரொம்ப இழிவாக பேசுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. தசராக்கு மாலை போட்டிருக்கிறவங்க கூட இன்னொருத்தங்களை பற்றி இப்படி பேசுவாங்க. ஆனால் இது என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. தசராக்கு மாலை போட்டிருக்கிறவங்களே இன்னொருத்தங்களை இந்த மாதிரி கலாய்ப்பாங்க. அப்படிதான் இவரையும் ரொம்ப மன கஷ்டத்துக்குள்ளார மாதிரி பேசியிருக்காங்க இவங்க தசரா குழுவில். இப்படிலாம் பேசுகிறவங்க எதுக்காக மாலை போடணும்? அவங்க மாலை போடுறதும் ஒன்று, மாலை போடாமல் இருக்கிறதும் ஒன்று. மாலை போட்டதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும் இப்படிலாம் அங்கே பேசுகிறவங்களுக்கு. ஒருத்தங்க சாமி ஆடாமல் இருக்காங்க அப்படின்னா சும்மா விளையாட்டுக்கு கூட அவங்களுக்கு சும்மா கிண்டலுக்கு கூட அவங்க மன கஷ்டப்படுற மாதிரி எதுவுமே நம்ம பேசக்கூடாது. ஆனால் மாலை போட்டிருக்கிறவங்களே இப்படிலாம் கலாய்க்கிறாங்க அப்படின்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. இவங்க ஊரில் அதுக்கப்புறமா இவங்களோட தசரா குழுலாம் இவரை பற்றி இப்படி சொன்னதுனால இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு 2 வருஷமாக தசராவுக்கு மாலை போடுறதே நிப்பாட்டிட்டாரு. மாலை போடாத அந்த 2 வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அப்புறம் வேற வழி இல்லாமல் அடுத்த வருஷம் தசராவுக்கு மாலை போட்டிருக்காரு. ஆனால் அந்த செட்ல இருந்து வெளியே போயிட்டாரு. தனியாக தான் மாலை போட்டிருக்காரு. மாலை போட்டுட்டு இந்த மாதிரி பேசுகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பாவம் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரிலாம் பேசவே கூடாது, ரொம்ப தப்பு இதெல்லாம். அவரே ஏதோ ஒரு கஷ்டத்தில் தான் மாலை போட்டால் இது சரியாயிரும் அப்படிங்கிறதுனால மாலை போட்டிருக்காரு. இப்படி வந்த இடத்துல நீங்கள் கஷ்டத்தை கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப தப்பு. இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்க மனசில் நினச்சது சாமிகிட்ட வேண்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடக்காது. அது எதுக்காக அப்படின்னா இந்த மாதிரி பேசுறதுனால மட்டும்தான். ஆனால் நடக்கலை, சாமிகிட்ட நான் வேண்டினேன் நடக்கலை நடக்கலைன்னு புலம்பி எந்த பிரயோஜனமே கிடையாது. இப்படி ஒருத்தருக்கு சாமி வரல அப்படின்னா அவரை கிண்டல் பண்ணிக்கிட்டு மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. நீங்கள் நினச்ச எதுவுமே. நீங்கள் மாலை போட்டு பிரயோஜனமே கிடையாது. அதுக்கு மாலை போடாமலே இருந்துட்டு போயிடலாம்.